இங்கே முதலில் உன்னை போல் ஒருவன் படத்தை திரையிடுவதாக இருந்தது. அது பற்றி எனது அனுபவங்களை சொல்ல வேண்டும் என்று முதலில் என்னை கேட்டுக்கொண்டார்கள். அப்புறம் அது தவிர்க்கப்பட்டு என்னுடைய கதைகளை பற்றியும் அல்லது நீங்கள் உங்கள் கருத்துக்கள் எதுவானாலும் அவற்றை பேச வேண்டும், ஒரு கலந்துரையாடலாக அதை பின்னால் நாம் முடிக்க வேண்டும் என்ற கருத்தினை எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் நினைத்தது மாதிரியே நானும் சினிமாவும் என்ற ஒரு தலைப்பிலே உங்கள் மத்தியில் பேசலாம் என்று நினைக்கிறேன். நான் பிறந்தது சினிமா யுகம். நான் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் சுற்றியதற்கு முக்கிய காரணம் சினிமா பார்க்கிற ஆசைதான். அந்த காலத்திலே நமக்கு சினிமாவிலே ஒன்றும் விமர்சனமே கிடையாது. சினிமா நன்றாக இருக்கிறதா நன்றாக இல்லையா என்று ஏன் சொல்லுகிறார்கள்? அதில் நன்றாக இருப்பதற்கு என்ன இருக்கிறது? ப்ரொஜெக்ட் பண்ணா தெரிகிறது, பாடுகிறது பாடுகிறது ஓடுகிறது, சண்டை ஓடுகிற மனிதர்கள், இப்படி எல்லாம் இதில் என்ன நன்றாக இருப்பது என்ன, நன்றாக இல்லாமல் இருப்பது என்ன என்று எனக்கு தெரியாது. I was fascinated toward cinema. ஆனால் தேடுபவர்கள் சிறப்பானவர்களாக இருந்தால் எல்லாவற்றிலும் நல்லதையும் சிறப்பானவற்றையும் கண்டுகொள்ளலாம் என்று நான் அனுபவத்தால் அறிந்தேன். அந்த சினிமாக்கள் எனக்கு கல்வியை போதித்தன. புராண இதிகாச கதா காலட்சேபம் நடந்தால் அங்கே எல்லாம் போகிற அளவுக்கு நமக்கு ஆன்மீக தாகம் இல்லை. ஆனால் சினிமாவின் மூலம் நமது விக்ரமாதித்தன் கதையிலே இருந்து, பன்னெண்டு மந்திரி கதையிலே இருந்து, நமது நாடோடி கதைகளிலே இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே அப் டு ஜூலியஸ் சீசர் வரைக்கும் வந்தேன் நான். எனவே இந்த கால மனிதர்களின் சிந்தையில் சினிமா ஒரு தவிர்க்க முடியாத இடத்தை பிடித்து அவர்களை எங்கேயோ தள்ளி கொண்டு போகிறது. நான் நல்ல இடத்திற்கு தள்ளி செல்லப்பட்டேன். எனக்கு சினிமா ஒரு ஆசான் மாதிரி அமைந்தது. நம்முடைய கற்பனை என்பதே அநேகமாக மனத்திரையில் சினிமா பார்ப்பதுதான். நாம் நம்முடைய கற்பனை கதைகளை நாம் மனத்திரையில் கண்டுகொள்வதுதான் இக்காலத்தில் இருக்கிறது. சினிமா வருவதற்கு முன்னால் இருந்த புலவர்கள் கவிஞர்களுடைய கற்பனை எப்படி இருந்திருக்குமோ எனக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை கற்பனை என்பது கண்ணை மூடிக்கொண்டு சினிமா பார்ப்பது. அதிலே பாத்திரங்கள், அவருடைய உணர்ச்சிகள், அதில் இன்னும் technically shots, zoom, close-up, mid shot, long shot எல்லாமே எனக்கு கற்பனையில் சினிமா பார்ப்பதுதான் என்னுடைய கதை எழுதுவதற்கு அடித்தளமாகிற்று.
பிறகு இலக்கியம் படிக்கிற பொழுது, கம்பராமாயணம் படிக்கிற பொழுது அது கூட சினிமாட்டிக் தான் இருக்கிறது என்று நான் கண்டேன். உதாரணமாக க்ளோஸ்அப் என்பது கம்பராமாயணத்திலே இப்படி வருகிறது. தோள் கண்டார் தோளே கண்டார். க்ளோஸ் ஷாட் பாருங்கள், ராமனை பூரா காட்டுவதில்லை, ராமனுடைய தோளை பார்த்தவர்கள் தோளையே பார்த்தார். க்ளோஸ்அப், தோள் கண்டார் தோளையே கண்டார். தொடுகடர் கமலம், அது டாப் ஷாட்டு உடனே எந்த ஆங்கிள் வருது, டாப் ஆங்கிள். தொடுகடர் கமலம் என்ன தாழ் கண்டார் தாளே கண்டார். அப்புறம் மிடில் க்ளோஸ்அப், தடக்கை கண்டாரும் அஃதே வாழ்கொண்ட நயனத்தன்னார் அவன் வடிவினையார் முடியக் கண்டார் என்று சொல்லுகிற பொழுது, ராமாயணம் படிக்கிற பொழுது கூட எனக்கு ஒரு சினிமா கண் தான் கிடைத்தது. எனவே இந்த காலத்திற்கு அது ஒரு பெரிய கொடை என்று நினைக்கிறேன். சினிமாவின் மூலம்தான் நான் பல ஆங்கில இலக்கியங்களை பயின்றேன். நான் பள்ளிக்கூடத்தில் போய் படித்ததில்லை என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் படிக்காமல் இருந்ததே இல்லை. இன்று வரையும் இன்னும் வாழ்நாள் பூராவும் நான் படித்துக் கொண்டே இருக்கிறேன். படித்தவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு வாய்ப்பு, அவர்கள் ஏதோ ஒரு பட்டத்தை பெற்றுக்கொண்டு நாம் படித்து முடித்து விட்டோம் என்று ஓய்ந்து போகிறார்கள். இந்த படிக்காத எனக்கு படித்துக்கொண்டே இருப்பது வாழ்க்கையாயிற்று. அதற்கு புத்தகம் எப்படி உதவுகிறதோ அது மாதிரி நல்ல சினிமாக்கள் எனக்கு உதவின. ஜூலியஸ் சீசரை பார்த்து விட்டு அப்புறம் ஷேக்ஸ்பியரை படிக்கிறது, ஷேக்ஸ்பியரை படித்த பிறகு போய் ஜூலியஸ் சீசரை பார்ப்பது. அதே மாதிரி டென்னசி வில்லியம்ஸ் இந்த ஊருக்கு வரும்பொழுது நான் கேட்டேன், இந்த ஊரை சேர்ந்தவரா என்று. Probably must be. Tennessee வில்லியம்ஸினுடைய நாடகங்களை எல்லாம் நான் படித்திருக்கிறேன். அந்த ஸ்லாங் எல்லாம் படத்தில் பார்க்கும் பொழுது புரியாது. உடனே படத்தில் பார்த்து விட்டு வந்து அந்த பிளேஸ் எடுத்து படிப்பது. அது மாதிரி ஆங்கில இலக்கியத்தையும் தமிழ் இலக்கியத்தையும் தற்கால இலக்கியத்தையும் கூட கற்பதற்கு சினிமா எனக்கு ஒரு ஆசிரியனை போல் அமைந்தது. எனவே இந்த காலத்தின் சார்பாக நான் சினிமாவுக்கு நன்றி கூறுவேன். சினிமாவை பற்றி விமர்சனமே இல்லையா என்கிறீர்களா? நிறைய உண்டு. அதையே நாம் நமக்கு உகக்காததை பேசிக் கொண்டிருப்பது விமர்சனம் அல்ல. அதிலே நாம் என்ன கற்றோம், அது எப்படி நம்மை வளர்த்தது என்று எல்லா பொருளிலும் இருந்து கற்றுக்கொள்வதுதான் அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றும், எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்த்தன்மை காண்பது அறிவு என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அறிவு எனக்கு இயல்பாக அமைந்திருந்தது. ஆனாலும் ஒரு காலத்தில் தமிழ் சினிமா என்றால் எனக்கு உடம்பெல்லாம் அரிக்க ஆரம்பித்தது.
I had an aversion towards Tamil cinema. அப்பொழுது நண்பர் தீபம் பார்த்தசாரதி அவர்கள் அவர் பத்திரிகை ஆரம்பித்து என்னை எழுத சொன்னார். என்னை எழுத சொல்லாமல் நான் இதுவரைக்கும் எந்த பத்திரிகைக்கும் எழுதியதே இல்லை. கதை எழுதி அனுப்பி பிரசுரிக்க வருந்துகிறோம், பிரசுரிக்க இயலாமைக்கு வருந்துகிறோம் என்ற கடிதத்தை நான் கண்டதே இல்லை. கேட்டால் தான் எழுதுவேன், இப்பொழுது கேட்டாலும் எழுதுவதில்லை. எனவே நண்பர் தீபம் பார்த்தசாரதி ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அதிலே நான் கதை எழுத வேண்டும் என்று கேட்பது அவருக்கே தகாததாய் தோன்றியது. ஏனென்றால் என் கதைகளுக்கு பெரிய பத்திரிகைகளில் ஏக கிராக்கி அந்த காலத்தில். எனவே ஏதாவது கட்டுரை எழுதுங்கள் என்றார். எனவே திரைக்கு ஒரு திரை என்ற தலைப்பிலே நான் சினிமா விமர்சனங்கள் செய்தேன். சில படங்களை பார்க்காமலேயே விமர்சனம் செய்தேன். அதை எடுத்தவருடைய பெயரை கேட்டாலே அந்த படம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். படம் பார்த்து விட்டு வந்து பிறர் ரசித்து பேசுகிறார்களே, அதை கேட்டாலே அந்த படத்தின் லட்சணம் எனக்கு புரியும். அது மாதிரி நான் ஸ்ரீதரையும் கோபாலகிருஷ்ணனையும் கடுமையாக விமர்சித்து அது தீபம் பத்திரிகையிலே கட்டுரைகள் எழுதினேன். அப்பொழுது கோபாலகிருஷ்ணன் தெரிந்தவர் நண்பர், உங்களுக்கு என்ன காகிதத்தில் எழுதி விடுவது ரொம்ப சுலபம், கதை எடுத்து பார்த்தா, படம் எடுத்து பார்த்தால் அந்த சிரமம் உங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். யார் என்ன சொன்னாலும் அதில் இருக்கிற உண்மையை கிரகித்துக் கொள்வது என் இயல்பு. அவருடைய வாதத்தில், அவருடைய வார்த்தையில் நியாயம் இருப்பதாக நினைத்தேன். அது அவ்வளவு சிரமமா எனில் அந்த சிரமமான காரியத்தை செய்து பார்ப்போம் என்று நான் உன்னை போல் ஒருவனை அந்த அவர் அந்த கேள்வியை கேட்ட காலத்தில் அந்த கதையை எழுதியிருந்தேன் என்பதை தவிர அதனை நான் சினிமாவாக ஆக்க வேண்டும் என்பதற்கு விசேஷமான பிரத்யேகமான காரணம் எதுவும் இல்லை. எனவே அதையே கதையாக படமாக எடுக்கலாம் என்று நினைத்தேன். படம் எடுப்பது அவ்வளவு ஒன்றும் சுலபமான விஷயம் இல்லை. அது நிறைய பணம் சம்பந்தப்பட்டது. அதற்கு தொழில் பண்ண பெருநிதியம் வேண்டும், அதற்கு பல்லோர் துணை புரிதல் வேண்டும் என்கிற மாதிரியான ஒரு விஷயம் அது. அது ஒரு மனிதன் செய்கிற காரியம் அல்ல, அது ஒரு கலைஞனின் விஷயம் அல்ல. எல்லா கலைகளும் சங்கமிக்கிற இடம் அது. தச்சு வேலையிலிருந்து தகரம் ரிப்பேர் செய்கிறவன் வரைக்கும் அந்த சினிமாவுக்கு வேண்டும். அதே மாதிரி இசைக்கலையிலே இருந்து ஓவிய கலைஞர்கள் வரை அதற்கு வேண்டும். எனக்கு நல்ல நண்பர்கள் அமைந்திருந்தார்கள். பணம் கொடுப்பதற்கும் நண்பர்கள் அமைந்திருந்தார்கள், பணிபுரிவதற்கும் நல்ல நண்பர்கள் அமைந்தார்கள். வீணை சிட்டிபாபு எனக்கு ஒரு நல்ல நண்பர். நான் என்னென்னமோ செய்திருக்கிறேன். அதிலே ஒரு காலத்தில் சங்கீத கடலில் நான் மூழ்கி இருந்தேன்.
இந்த கடலிலே குளிப்பதென்றால் ஒரு கஷ்டமான காரியம். நான் நீந்தி கொண்டே போய்விடுவேன். மூன்று நான்கு கிலோமீட்டர்கள் வரை போயிருக்கிறேன். ஒரு பயம் வரும், இன்னும் எவ்வளவு நீந்தினாலும் நாம் கரை காண முடியாது, அதிகம் போக போக திரும்பி வருவது கஷ்டமாகிவிடும் என்கிற அச்ச உணர்வு வரும். எனவே முடிந்தவரை போய்விட்டு திரும்பி வருவது, இதுதான் கடல் ஸ்நானம் செய்வதற்கு அனுபவம். அதே மாதிரிதான் சங்கீதத்திலும் பிற இலக்கிய துறைகளிலும் எனக்கு கடலுக்கு கரை காண்பது மாதிரி ஒரு அச்சம் வந்து திரும்பி விடுவேன். நான் ஒரு கடைசி வீணை வாசிக்க கற்றுக்கொண்டு ஒரு வீணை ஆசிரியரும் அமைத்து அவருக்கு ஒரு வீணை வாங்கி கொடுத்து நானும் ஒரு வீணை வைத்துக் கொண்டு பயின்றேன். அப்புறம் தோணித்து, இது ஒன்றும் நம்ம கரை காணக்கூடிய விஷயம் இல்லை. அதுவும் இல்லாமல் பாலச்சந்தர் கதை எழுதினால் நமக்கு எப்படி இருக்கும், அது மாதிரிதானே நாம் வீணை வாசித்தால் அவருக்கும் இருக்கும். இதை வீணை தந்த ஞானம் என்று நான் எழுதியிருக்கிறேன். அந்த வீணையை மட்டும் இன்றைக்கும் கலைமகள் கைப்பொருளாக கவனிக்க ஆள் இல்லாமல் என் வீட்டில் வைத்திருக்கிறேன். என் பேத்திக்கு வீணை கற்றுக் கொடுக்கலாம் என்ற ஆசை வந்திருக்கிறது, இருக்கட்டும். அது மாதிரி எனவே அந்த படத்துக்கு இசையமைக்க நான் சிட்டிபாபுவிடம் கேட்டுக்கொண்டேன். அவர் வீணைதான் வாசிப்பார், சினிமாவுக்கு இசையமைக்கிற கலை அவருக்கு தெரியாது என்று முதலில் கொஞ்சம் தயங்கினார். நான் அவர் தகப்பனாரிடம் போய் சொல்லி, நீங்கள் சொன்னால் அவர் செய்வார் என்று சொன்னேன். அவர் உட்பட்டு அவர் வாழ்க்கையிலேயே ஒரே ஒரு படத்துக்கு தான் திரைக்கதை திரை இசை அமைத்திருக்கிறார். அது அந்த உன்னை போல் ஒருவன். எனக்கு டைரக்ஷன் பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாது. நான் தான் சொன்னேனே, நான் கண்ணை மூடிக்கொண்டு சினிமா பார்க்கிறவன் என்று. அப்படி பார்த்த சினிமாவைத்தான் நான் காகிதத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். எனவே காகிதத்தில் எழுதி வைத்ததை மறுபடியும் கண்ணை மூடிக்கொண்டு ஸ்கிரிப்டாக எழுதினேன். அப்புறம் எல்லாம் நண்பர்கள் பணம் கொடுத்தார்கள். இந்த பணத்தை நீங்கள் திரும்ப தருவேன் என்று மட்டும் எதிர்பார்க்கிறீர்கள், எதிர்பார்க்காதீர்கள், வந்தால் தருகிறேன் என்று சொன்னேன். அவர்கள் நீ நன்றாக எடுத்தால் போதும் என்கிற நம்பிக்கையோடு பணம் கொடுத்தார்கள். ரொம்பவும் எக்கனாமிக்கலாக ஒரு லட்சம் ரூபாய் ஒரு படம் எடுப்பது என்று திட்டம் போட்டு, இப்பொழுதெல்லாம் லட்சமெல்லாம் நடிகனுக்கு கூடுகிற ரெமியூனரேஷனுக்கே பத்தாது. எனவே ஒரு லட்சம் ரூபாயில் நாடக நடிகர்களை வைத்துக் கொண்டு அவர்களும் எனக்கு நண்பர்களாக இருந்தார்கள். அந்த படத்தை மிகவும் சிக்கனமான முறையில் இருபத்தி இரண்டு நாளில் அதனுடைய படப்பிடிப்பை முடித்தேன். அந்த படப்பிடிப்பு அனுபவங்களை எல்லாம் நான் எழுதியிருக்கிறேன், அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு எது கேமரா எது ப்ரொஜெக்டர் என்று கூட அந்த காலத்தில் தெரியாது.
நான் சினிமா மோகம் இல்லை எனக்கு. சினிமா பார்த்திருக்கிறேன், அதனால் நான் பயனடைந்திருக்கிறேன். ஆக எப்படியோ அவர் கோபாலகிருஷ்ணன் என்னை தூண்டிய தூண்டலில் கண்ணை மூடிக்கொண்டு குதித்த மாதிரி கடலில் குதித்து விட்டேன். Everything was ready, we are waiting for director's order என்றார்கள். I didn't know what to order, how to order. எனக்கு ரெண்டு மூணு அசிஸ்டன்ட்கள் இருந்தார்கள். I order என்று சொன்னேன். உடனே அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து பார்த்தால் கற்றுக்கொள்ளலாமே. இன்று வரைக்கும் நான் கேமராவின் மூலம் ஒரு ஷாட்டை பார்த்ததே இல்லை. அதை எழுதி வைத்திருப்பேன், அவர்களிடம் கேட்பேன், டிஸ்டன்ஸ் என்ன என்று தெரிந்து கொள்வேன், என்ன லென்ஸ் போடுகிறார்கள் என்று பார்த்துக் கொள்வேன், எப்படி லைட் அமைக்கிறார்கள் என்று பார்த்துக் கொள்வேன், நடிப்பதிலே வசனம் பேசுவதிலே கவனம் செலுத்துவேன். அப்படியாக அந்த படத்தை இருபது இருபத்தைந்து நாட்களில் முடித்து, அப்புறம் மற்ற வே வேலைகள்லாம் இருக்கும், எடிட்டிங், ரீ ரெக்கார்டிங், மியூசிக் கம்போசிங், இதெல்லாம் வந்து ஒரு பதினைந்து நாளில் முடித்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அவசரம். ஏனென்றால் நான் சவால் விட்டு விட்டேன். நான் வந்து தங்கப்பரிசு தங்கப்பரிசு என்று பதக்கம் என்று சினிமாக்காரர்கள் அங்கே அலைந்து கொண்டிருக்கிறார்களே, அதை நான் வாங்கி தருகிறேன் என்று ஒரு அவர் கேட்டதுக்கு வாயிருந்த சொல்லுவது யாருக்கும் எளிது, அப்படி சொல்லிவிட்டேன். எனவே டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி அறுபத்தி நாலாம் ஆண்டு அதை முடித்து சென்சாருக்கு கொண்டு போனேன். அப்பொழுது காசிபதி என்ற ஒரு சென்சார் ஆபீசர் இருந்தார். அவர் கொஞ்ச நாள்ல ரிட்டையர் ஆக போறார், ரொம்ப நாள் அங்கே இருந்தவர். அவர் படத்தை பார்த்து விட்டு இந்த அமெரிக்கன் கான்சுலேட்ல கூப்பிட்டு அனுப்புகிறாங்க, அது மாதிரி நீங்கள் ஃபார் டீ இன்னைக்கு ஈவினிங் வர முடியுமா என்று கேட்டார். சரி, ஏதோ டீக்கு தான் கூப்பிடுறாருன்னு போனேன். அங்கே நான் போன உடனே I see a light only now in my office today என்று சொன்னார். என்ன சொல்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. இவ்வளவு நாள் நான் பார்த்த படங்கள் எல்லாம் படம் இல்லை, இதுதான் படம், எனவே உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆவலாக இருந்தது, அதனால் தான் அழைத்தேன் என்று சொன்னார். எனக்கு வந்து தங்கப்பதக்கமே வாங்கின மாதிரி ஆகிவிட்டது. கடைசியில் அந்த ஆண்டு வந்த படங்களை எல்லாம் ஒரு பக்கம் வைத்தார்கள். இதை மட்டும் தனியாக வைத்து மற்ற படங்களுக்கு ஸ்டேட் லெவல்ல முதல் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு கொடுத்து விட்டு இதை அகில இந்திய அளவிலே போட்டியிடுவதற்காக சென்சார் போர்டு சிபாரிசு செய்து உன்னை போல் ஒருவனை அனுப்பினார்கள். அங்கே போனா என்னுடைய போட்டியாளர் சத்யஜித்ரி. வேற யாராவது இருந்தா எனக்கு தங்கப்பதக்கம் கிடைச்சிருக்கும். நான் அந்த சாருலதா படத்தை பார்த்த உடனே தங்கப்பதக்கம் அவருக்கு தான் கொடுக்கணும் என்று நானே ஒன் ஆஃப் the juries மாதிரி சொல்லிவிட்டேன். எனவே எனக்கு பிரசிடென்சியல் அவார்டு தேர்டு கிடைத்தது. அதுவே பெரிய விஷயம். அந்த அவார்டு இன்று வரைக்கும் தமிழ் படங்கள் வாங்கவில்லை என்று நினைக்கிறேன். இப்படி முறைகளெல்லாம் மாறி இருக்கின்றன.
சரி, ஒரு நல்ல ஏதோ தெய்வா அதிகமா டான் குயிக்ஸாட் மாதிரி என்னவோ பண்ணி நல்ல பேர் வாங்கிட்டோம், இதை கெடுத்துக்கப்படாது என்று ஒதுங்க வேண்டும் என்றுதான் நினைத்தேன். ஆனாலும் பிறர் தூண்டுவதனால் மறுபடியும் எனக்கு நண்பர் நாகேஷ், அநேகமா நடிகர்கள் எல்லாம் எனக்கு எப்படியோ எல்லா நடிகர்களை பார்க்க போவார்கள். அந்த காலத்தில் நடிகர்கள் என்னை பார்க்க வருவார்கள். அப்படி வந்து பார்த்தவர்களே நாகேஷ் ஒருவர். எனவே நாகேஷ் அவர்கள் எல்லாம் ஸ்டார்களை எல்லாம் போட்டு அந்த யாருக்காக தான் படத்தை இரண்டாவது எடுத்தேன். அந்த அனுபவத்துக்கு பிறகு சினிமா நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்து ஒதுங்கினேன். அதன் பிறகு என்னுடைய கதைகளை கேட்டு பெரிய பெரிய டைரக்டர்கள் எல்லாம் வந்தார்கள். அவர்களிலே ஒருவர் அன்றைக்கு ரொம்ப உச்சத்தில் இருந்த பீம்சிங் அவர்கள். நான் கதையை மட்டும் தருகிறேன், என் ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுத முடியாது என்று முதலில் சொல்லி கதைக்கான உரிமையை தந்தேன். அவர்கிட்ட அது முடியல. அவங்க கிட்ட முழு தேங்காய் யாருக்கிட்டே கிடைச்ச மாதிரி உருண்டு உருண்டு கடைசியில் அது என்னிடமே வந்தது. நீங்க ஸ்கிரிப்ட் எழுதினாதான் முடியும், எங்களுக்கு எங்கேயா எழுதுனா எங்க எழுதி போதும் உங்க கதை, அது சுத்தி சுத்தி வருது என்று அவர்கள் தங்களுடைய இயலாமையை வந்து என்னிடம் தெரிவித்துக் கொண்ட பிறகு மறுபடியும் அந்த சிலுவையை நான் சுமக்க நேர்ந்தது. ஸ்கிரிப்ட் எழுதினேன். எவ்வரி பிரேம் எப்படி நான் எழுதுவதற்கு முன்னால் ஆரம்பத்திலே சொன்னேனே, என்னை சினிமா பார்த்து விட்டல்லவா நான் எழுதுறேன். எனவே எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதுவது ரொம்ப சுலபமாக இருந்தது. அதை பார்த்து பீம்சிங் மலைத்து போனார். இது மாதிரி ஸ்கிரிப்ட் இருந்தா எனக்கு எவ்வளவு உதவிகரமாக இருக்கும், இப்படி யாரும் ஸ்கிரிப்ட் எழுதுனதே இல்லை என்று சொல்லி அவர் ஒரு நாள் ஒரு கால் ஷீட் கூட நான் வரவில்லை என்றால் அதை தள்ளி வைத்து விடுவார். அவர் ஷூட்டிங் சொன்னா நான் நடிக வரானோ இல்லையா, என்ன நான் முதல்ல வரணும் என்கிற அளவுக்கு ஈடுபாட்டோடு டிவோஷனோடு சின்சியராக அந்த படத்தை எடுத்திருந்தார். எனக்கு ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. நம்ம துரதிருஷ்டம் ஒன்று இருக்கு, அடுத்த படத்தை அவர் எடுத்துட்டு இருக்கும்போது அவர் இறந்து போயிட்டார். எனவே நானே போய் செட்டில் ஒர்க் பண்ண வேண்டியிருந்தது மறுபடியும். எனக்கு நல்ல உதவியாளர்கள் இருந்தார்கள், திருமலை மகாலிங்கம் என்று. அந்த படம் முடிந்த உடனே அவர்கள் இறந்து போனார். எனவே நான் முற்றாக சினிமாவிலே இருந்து விலகி இருந்தேன். இப்படியாக சினிமாவிலே இலக்கிய தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணம் தான் எனக்கு இருந்ததே ஒழிய இலக்கியத்தை சினிமா தன்மை ஆக்க வேண்டும் என்கிற எண்ணம் எனக்கு சிறிதும் இல்லாததினால் நான் இன்று வரைக்கும் பாராட்டுக் கொள்கிறேன். இதுதான் எனது சினிமா அனுபவம். இதனை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன்.